ஆவிக்குரிய மண்டலத்தில் ஏன் நாமும் கூட இந்த ராஜ்யம் என்பது சீயோனு தான், அங்கிருந்து வரணும், அப்ப சார்பத்தின்படி அங்கே வரணும் வரணும் என்று இந்த ஆவிக்குரிய மண்டலத்திலே எண்ணிக்கொண்டிருக்கிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது? மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனம் வாசிங்க.
இயேசு மறுபடியும் அவர்களோட உவமைகளாய் பேசி சொன்னது என்னவென்றால், பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்திற்கு வர சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான். அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு மறுபடியும் அவர்களுடைய உவமைகளை பேசி சொன்னது என்னவென்றால், பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அந்த கல்யாணம் செய்யப்பட அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்துக்கு வர சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரை அனுப்பினான். அவர்களோ வர மனதில்லாத இருந்தார்கள் வாசிக்கிறோம். இதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்ப பரலோக ராஜ்யம்னா நடக்க இருக்கிற ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாணத்துக்கு ஆயத்தப்படுகிறவருடைய ஐக்கியம் தான் பரலோக ராஜ்யம். 10:25-1 அதை நான் வாசிக்கிறோம். இது முதல் இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்கு சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாக இருக்கிறது. இது முதல் இந்த திராட்சை பழ ரசத்தை நவமானதாய் உங்களோடு கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்கிறேன் சொல்கிறார்.